ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு விமான சேவைத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 148 வேகன்சியோட வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் 10th pass பண்ணாதான் நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. இன்டர்வியூ என்னைக்கு இருக்க போகுதுன்னா 26 டிசம்பர்லேருந்து 30 டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ சேலரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ 45,000 இருக்கும், ஒரு சில கேட்டகரிக்கு 32,000, இந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். 38 மாவட்டத்தினருமே விண்ணப்பிக்கலாம். உங்களுக்கு போஸ்டிங்குமே வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official application form. So AI airport services லிமிடெடில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான ரேஷர் ஆஃபீஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நியூ டெல்லி தான் வந்து இருக்குது. ஆனால் உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு 4 டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா எதுவுமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இதுக்கு வந்து டேரெக்டாக நீங்கள் இன்டர்வியூ தான் வந்து போக போகிறீங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போனால் போதும். இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் இணைச்சிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் நேரடியாக இன்டர்வியூக்கு தான் வந்து போக போகிறீங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபீஸுமே வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இந்த நேமில் தான் நீங்கள் வந்து டிடி எடுத்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். 500 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும். அந்த ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணதுக்கான அந்த டிடிக்கான காப்பியுமே வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ எப்போ நீங்கள் வந்து பார்த்தோன்னா எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். இதில் ஃபீஸ் இல்லாத கேட்டகரினா எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க தான் 500 ரூபா வந்து ஃபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டிடிக்கான காப்பியில் வந்து பேக் சைடு வந்து பார்த்தோன்னா உங்களோட ஃபுல் நேம், அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் வந்து கரெக்டாக வந்து நீங்கள் பேக் சைடு வந்து எழுதிக்கோங்க. அதையுமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ அதை கரெக்டாக வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம், உங்களோட டாக்குமெண்ட்ஸ் ப்ளஸ் இந்த ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணதுக்கான ரெசிப்ட், டிடிக்கான காப்பி, இது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் நேரில் வந்து டேட் சொல்லியிருக்காங்க. அந்த டேட்டில் போய் நீங்கள் இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து பாருங்கள் உங்களுக்கு மேலேயே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு 4 டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போது சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர் இந்த இடத்துல உள்ள இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்ஸில் தான் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்க போகுது. ஸோ என்னென்ன டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா டியூட்டி மேனேஜரில் வந்து பாருங்கள் passenger category, duty officer category, customer service executive, அதுக்கப்புறம் utility agent cum ramp driver, handyman கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஜாபோட லொக்கேஷன்ஸ் வந்து பாருங்கள் எந்தெந்த ஸ்டேஷன்ஸில் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மொத்தமாக வந்து பார்த்தோன்னா ஒரு 140க்கு மேலே வந்து வேகன்சி வந்திருக்கு. ஸோ டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள் இன்டர்வியூக்கான டேட்டு. ஸோ 26 டிசம்பர் அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா ஒரு சில கேட்டகரிக்கு வந்து இன்டர்வியூ இருக்கும். இன்னும் ஒரு சில கேட்டகரிக்கு 27 டிசம்பர், அதுக்கப்புறம் 29 டிசம்பர், 30 டிசம்பர் அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வெனுமே வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, சென்னை பல்லாவரமில் தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கான வெனுமே அட்ரஸ்மே இங்கே கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
இந்தியன் நேஷனல்ஸ் எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு கேட்டகரி இருக்குது பார்த்தீங்கன்னா டியூட்டி மேனேஜருக்கும், ஸோ அதிலேயே வந்து பாருங்கள் டியூட்டி ஆஃபீஸர், இது ரெண்டுக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதில் டியூட்டி மேனேஜருக்கு வந்து பாருங்கள் கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. 45 வயசு 45,000 உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். 55 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பாருங்கள் டியூட்டி ஆஃபீஸருக்குலாம் வந்து கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. 32,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி சொல்லியிருக்காங்க. 50 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் இந்த ரெண்டு கேட்டகரிக்கு. மீதி இருக்கிற கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பாருங்கள் கஸ்டமர் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா கிராஜுவேட் டிகிரி ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் நீங்கள் ஏர்லைனோ கார்கோ இல்லைனா வந்து டிக்கெட் எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா முன்னுரிமை வந்து தருவாங்க. கம்பல்சரி கிடையாது. ஸோ நீங்கள் டிகிரி மட்டும் தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சென்னை வந்து உங்களுக்கான ஸ்டேஷனாக வந்து இருக்கும். அதுக்கப்புறம் மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர்லாம் வந்து பார்த்தோன்னா இதுக்கான போஸ்டிங் வந்து போடுறாங்க. சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து 25,980, 23,640 வந்து சேலரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து பார்த்தோன்னா 28 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால். இது இல்லாமல் ஓபிசியில் நீங்கள் வரீங்கன்னா 3 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதே எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள் ஜூனியர் கஸ்டமர் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 12th வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள். 12த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் உங்ககிட்ட வந்து பாருங்கள் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இந்த இதை பற்றி உங்களுக்கு நாலேஜ் இருக்குது அப்படின்னா வந்து ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுப்போம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பல்சரி கிடையாது. 12th மட்டும் நீங்கள் முடிச்சிருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரி வந்து பாருங்கள் 23,640, 20,130 இந்த மாதிரி சேலரி சொல்லியிருக்காங்க. 28 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு ஜென்ரல் ஓபிசி கேட்டகரிக்கு 3 வருஷம் வந்து ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 5 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பாருங்கள் utility agent cum ramp driver category. இதுக்கு நீங்கள் 10th standard நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் ஹெவி மோட்டார் வெஹிக்கிளுக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு மதுரையில் வந்து இருக்கும். 20,130 ரூபா சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பாருங்கள் ஹேண்டிமேன் கேட்டகரி. இதுக்குமே நீங்கள் 10th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் ஸோ உங்களுக்கு தமிழ் வந்து நல்லா வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், இங்கிலீஷ்க்கான இது வந்து நாலேஜுமே உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து 17,850 ரூபா சேலரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்குமே வந்து பாருங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 28 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசி வந்து பாருங்கள் 31 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஸோ அதிலிருந்து உங்களுக்கு 5 வருஷம் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது, 33 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் டியூட்டி மேனேஜர், டியூட்டி ஆஃபீஸர் கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்க போஸ்டிங்னால உங்களுக்கு வந்து டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. அதே மீதி இருக்கிற கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள் கஸ்டமர் சர்வீஸ் எக்ஸிக்யூட்டிவ்லாம் இப்போ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இன்டர்வியூ இருக்கும், அதுக்கப்புறம் குரூப் டிஸ்கஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே யூட்டிலிட்டி ஏஜென்ட் கம் ரேம் டிரைவருக்குலாம் வந்து பாருங்கள் ட்ரேட் டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஹேண்டிமேன் கேட்டகரிக்கெலாம் ஃபிசிக்கல் எண்டூரன்ஸ் டெஸ்ட் வந்து இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுங்கிறது ஆல்ரெடி நான் சொன்னதான். ஸோ அதை மாதிரி கரெக்டாக நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம், உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் ப்ளஸ் உங்களோட டிடிக்கான காப்பி எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் நேரடியாக வந்து அந்த டேட்டில் போய் இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இந்த Notification அப்ளிகேஷன் லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறீங்க இதுக்கு வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கோங்க. Thank you friends.